பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த மோடி, அமைச்சரவையில் திடீர் மாற்றம், குழப்பத்தில் கூட்டணி கட்சிகள்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
நடந்து முடிந்த 2024 மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடியை முன்னிறுத்திய பாஜகவுக்கு மெஜாரிட்டி அளவான 272 கூட தொட முடியாமல் 240 இடங்களில் மட்டுமே கிடைத்திருக்கின்றன. தெலுங்கு தேசம் 16 இடங்கள், ஐக்கிய ஜனதா தளம் 12 இடங்கள், ஷிண்டே சிவசேனா 7 இடங்கள், லோக் ஜனசகதி 5 இடங்கள் என பாஜகவின் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டி கட்டாயத்தில் இருக்கிறது பாஜக. பாஜகவின் தனிப்பட்ட எண்ணிக்கை தேசிய ஜனநாயக கூட்டணியின் எண்ணிக்கை மட்டுமல்ல, பிரதமர் மோடி போட்டியிட்ட வாரணாசி தொகுதியில் வெற்றி வித்தியாசமும் கடந்த 2019 தேர்தலை விட மிகவும் குறைந்துவிட்டது. 2019 தேர்தலில் வாரணாசியில் 4,80,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்த மோடி இந்த முறை வெறும் 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜெயித்திருக்கிறார். இந்த காரணங்களால் தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கும் போதே மோடி கடுமையான அப்செட்டில் தான் இருந்தார். நேற்று மாலை Rahul Gandhi பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய போது INDIA கூட்டணி ஆட்சி அமைக்க முயற்சி எடுக்குமா என்ற கேள்விக்கு ஜூன் 5 INDIA கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து இது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறினார். இந்த நிலையில் இன்று மாலை கார்கே இல்லத்தில் INDIA கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று மாலை கார்கே இல்லத்தில் INDIA கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. INDIA கூட்டணியின் தலைவர்களான ஸ்டாலின், திரிணாமுல் congress கட்சியின் தலைவரான மம்தா உள்ளிட்டோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிலையில் எக்ஸ் தளத்தில் மட்டுமே பதிவுகளை இட்ட மோடி நேற்று இரவு 8 மணிக்கு டெல்லியில் இருக்கும் தேசிய பாஜக அலுவலகத்துக்கு வந்தார். பாஜக அலுவலகத்தில் ஏராளமான தொண்டர்கள் கூடி ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், மோடி மோடி என கோஷங்களை எழுப்பினார்கள். அலுவலகத்தின் வாசலில் இருந்து மோடியை பாஜக தலைவர் JP Nadda வரவேற்று மேடைக்கு அழைத்து சென்றார். மேடைக்கு செல்லும் வழியில் இரு மருங்கிலும் தொண்டர்கள் வண்ண காகிதங்களை வீசி மோடிக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். இரு கைகளையும் தூக்கி அவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்தார் மோடி. ஆனால் மோடியின் முகத்தில் பெரிய அளவில் எழுச்சி இல்லை என்றே சொல்லலாம். ஒரு மௌன புன்னகையோடு பாஜக தொண்டர்களை கடந்து மேடைக்கு சென்றார் மோடி. மேடையில் பாரதத்திற்கு நன்றி என்ற வார்த்தையில் எல்லா மொழிகளிலும் இடம்பெற்றிருந்தன. தமிழில் நன்றி பாரத் என்று இடம்பெற்றிருந்தது. மேடையில் அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்டோர் மோடியை வரவேற்றனர். மோடியை வரவேற்க வழக்கமாக அணிவிக்கப்படும் பிரம்மாண்டமான ரோஜா மாலையை தயார் செய்து வைத்திருந்தனர். ஆனால் அவ்வளவு பெரிய மாலையெல்லாம் வேண்டாம் என்று மோடி மறுத்து சிறிய மாலை மட்டும் அடையாளத்துக்காக போதும் என்று சொல்லிவிட்டார்.
அதன் பின் உரையாற்றிவிட்டு சிறிது நேரம் பாஜக ஆபீஸில் இருந்துவிட்டு புறப்பட்டு விட்டார் மோடி. INDIA கூட்டணியின் அடுத்தடுத்த தலைவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பதும் அடுத்தடுத்த ஆலோசனைகளில் ஈடுபடுவதையும் அறிந்துதான் பிரதமர் மோடி நேற்றிரவு பாஜக அலுவலகத்திற்கு சென்றார். பிரம்மாண்டமான மெஜாரிட்டியுடன் ஆட்சி நடத்திய நிலையில் இப்போது பாஜகவே 240 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றதால் கடுமையான அப்செட்டில் இருக்கிறார் மோடி. அதனால்தான் அவர் பாஜக அலுவலகம் வருவதற்கே ஒரு பகல் பொழுது கடந்து விட்டது என்கிறார்கள் டெல்லி பத்திரிகையாளர்கள். பாஜகவுக்கு தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால் மீண்டும் பிரதமராக ஆவதற்கு மோடியே விரும்ப மாட்டார். அப்படிப்பட்ட நிலையில் மோடிக்கு பதிலாக வேறு ஒருவரை பிரதமராக ஆக்கி கூட்டணி ஆட்சியை நடத்த RSS திட்டமிடுகிறது என்று ஒரு பேச்சு தேர்தல் பிரச்சார காலகட்டத்திலேயே பாஜக மூத்த நிர்வாகிகள் மத்தியில் இருந்தது. இந்த நிலையில் நேற்று பாஜக அலுவலகத்தில் பேசிய மோடி, ஒடிசாவில் பாஜக பெற்ற வெற்றியை குறிக்கும் வகையில் ஜெய் ஜெகநாத் என்ற முழக்கத்துடன் ஆரம்பித்தார். 1962ற்கு பிறகு இரண்டு முறை இருந்த ஆட்சியை மூன்றாவது முறையாகவும் மக்கள் தேர்ந்தெடுத்த வரலாற்று தீர்ப்பு இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. மூன்றாவது முறையாக NDA ஆட்சி அமைக்கும், மக்களுக்கு என்றும் நன்றி உடையவர்களாக இருப்போம் என்று பேசினார் மோடி. இந்த உரை மூலம் தானே மீண்டும் ஆட்சி அமைப்பதை உறுதிப்படுத்தியுள்ளார் மோடி. இப்போது வரை RSS மோடி மீண்டும் பிரதமர் ஆவதில் குறுக்கீடு செய்வதாக தகவல் இல்லை என்கிறார்கள் பாஜக மூத்த நிர்வாகிகள். மோடி பாஜக நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் பிரதமர் மோடி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை மோடி வழங்கியுள்ளார். INDIA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இரு தரப்பு ஆலோசனை கூட்டங்களும் டெல்லியில் தொடர்வதால் இது பொதுமக்கள் மத்தியில் தற்போது பெரும் எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகள் குறித்து தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.